பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பெண்கள், அதில் ஒரு சில கணக்குகள் எளிய வடிவத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ப்ளஸ் இசட்டு பை ஒன்று minus z equal to cos ரெண்டு தீட்டா ப்ளஸ் ஐ சைன் ரெண்டு தீட்டா அப்படின்னா z equal to I tan தீட்டான்னு நிறுவனம். இதுதான் கணக்கில் கேட்டிருக்காங்க. டிமார்கன் விதிப்படி நம்ம இதை எப்படி எழுதலாம்னா cos theta plus i sine theta power ரெண்டுன்னு எழுதலாம். ஏன்னா இந்த ரெண்டை வந்து பவருக்கு கொண்டு போயிடலாம். எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதலாம்ல, அது மாதிரி இதை ரெண்டு தடவை எழுதலாம். இந்த ரெண்டு தடவை எழுதுகிறப்ப ஒரு எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு இன்னொரு எக்ஸை கீழே கொண்டு வந்தால் அதோட அடுக்கு மைனஸ் ஒன்று. அது மாதிரி இங்கே cos theta plus i sine theta by கீழேயும் அதே போல் cos theta plus i sine theta வரும். பவரில் என்ன வரும்? மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று உள்ளார கொண்டு வந்துட்டோம்னா அது என்னவா மாறிடும்? Cos theta minus i sine தீட்டான்னு மாறிடும். மைனஸ் ஒன்று உள்ளார கொண்டு வரப்ப இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸாக மாறிடும். இந்த ரெண்டுத்துலேயும் பொதுவாக காஸ் தீட்டாவை வெளியில் எடுப்போம். காஸ் தீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல ஒன்று ப்ளஸ் ஐ, இங்கே காஸ் தீட்டா இல்லை, அதனால் வகுத்தல்ல காஸ் தீட்டான்னு வரும். சைன் தீட்டா பை காஸ் தீட்டாங்கிறது டேன் தீட்டா. கீழேயும் அதே போல் காஸ் தீட்டாவை வெளியில் எடுத்துரும். இந்த இடத்துல ஒன்று மைனஸ் ஐ, இங்கே காஸ் தீட்டா இல்லை, அதனால் காஸ் தீட்டா வகுத்தல்ல வரும். சைன் தீட்டா பை காஸ் தீட்டாங்கிறது டேன் தீட்டா. இந்த பக்கம் என்ன இருக்குது? One plus z by one minus z implies z equal to I tan theta நிறுவப்பட்டது. அவ்வளோதான். எப்படி இந்த இடத்துல ஐ டேன் தீட்டா வந்ததுன்னா காஸ் தீட்டாவும் காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகிடுது. இங்கே இருக்கிற ஒன்று விட்டுடுங்க. இசட்டுக்கு பதிலாக என்ன இருக்குது? ஐ டேன் தீட்டான்னு இருக்கா, அதை தான் எடுத்து எழுதியிருக்கோம். கீழே இருக்கிறத எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். ஒன்று ஒன்று இருக்குது, அதை விட்டுடுவோம். மைனஸ் இசட் மைனஸையும் விட்டுடுவோம். இசட்டுக்கு பதிலாக என்ன இருக்குது? ஐ டேன் தீட்டா இருக்குது. அவ்வளோதான். அடுத்ததாக ஒன்று ப்ளஸ் ஐ அடுக்கு பதினெட்டு, இதை சுருக்கணும். ஒன்று ப்ளஸ் ஐ அதோட பவரில் பதினெட்டு, இதை கொஞ்சம் மாற்றிக்கிறோம். எப்படின்னா ஒன்று ப்ளஸ் ஐ ஹோல் ஸ்கொயர் மேலே ஒன்பது, ஒம்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு வந்துடும். ஒன்று ப்ளஸ் ஐ ஹோல் ஸ்கொயர் விரிவு பண்ணோம்னா என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஐ ரெண்டு ஐ, ஐ ஸ்கொயர் வரும். ஐ ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒன்று. ஒன்றும் மைனஸ் ஒன்றும் போயிடும், ரெண்டு ஐ மட்டும் இருக்கும். ரெண்டோட பவரில் ஒம்பது, ஐயோட பவரில் ஒம்பது. ஐயோட பவரில் ஒம்போதுன்னா வெறும் ஐ மட்டும் வரும். ரெண்டோட பவரில் ஒம்போதுன்னா ஐநூற்றி பன்னெண்டு. இதுதான் ஆன்சர். அடுத்தது மைனஸ் ரூட் மூணு ப்ளஸ் மூணு ஐ அடுக்கில் முப்பத்தி ஒன்று. இந்த ரெண்டுமே வந்து ஒரு எடுத்துக்காட்டு கணக்கில் தான் கேட்டிருப்பாங்க. சப்டிவிஷன் ஒன்று, சப்டிவிஷன் ரெண்டு, எடுத்துக்காட்டு கணக்கு. இப்போ இதுக்கு அதே போல் ஆன்சர் எப்படி எழுதுறதுன்னா மைனஸ் ரூட் மூணு ப்ளஸ் மூணு என்ன செய்கிறோம், ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணுன்னு மாற்றி அடுக்கு அப்படியே இருக்கட்டும். ரெண்டுத்துலேயும் ஒரு ரூட் மூணை வெளியில் எடுத்துடுறோம். மீதி என்ன இருக்கும், மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு ஐ. ரூட் மூணை வெளியில் எடுக்கிறோம்னா அதோட அடுக்கும் என்ன வரும்னா முப்பத்தொன்று தான் வரும். ஈக்குவல் டு ரூட் மூணோட பவரில் முப்பத்தி ஒன்று, உள்ளார ஒரு ரெண்டால் வகுக்கிறோம், ரூட் மூணு பை ரெண்டு ஐ. ரெண்டால் வகுக்கிறோம், அப்போ ஒரு ரெண்டால் பெருக்கிறோம், மதிப்பு மாறாதுல்ல. இப்போ இங்கே ரெண்டால் வகுக்கிறோம்னா ரெண்டோட பவரில் என்ன இருக்கிறதா அர்த்தம்னா முப்பத்தொன்று இருக்கிறதா அர்த்தம். ரெண்டோட பவரில் முப்பத்தொன்று இருக்குது. ரெண்டோட பவரில் முப்பத்தொன்று இருக்குன்னா அப்போ பெருக்கிற நம்பருக்கும் ரெண்டோட பவரில் முப்பத்தொன்று இருக்கும். அப்போ தான் இது உள்ளார போனதுன்னா ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகும். ஈக்குவல் டு ரெண்டு ரூட் மூணு பவர் முப்பத்தி ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு பை ரெண்டு ஐ. இதுதான் ஆன்சர். அடுத்ததாக A cube plus B cube அப்படின்னு நமக்கு ஃபார்முலா தெரியும். இருந்தாலும் கலப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலாவை எப்படி எழுதலாம்னா A plus B A plus B A plus B. முதல் இதில் ஏ ப்ளஸ் பி, அடுத்த இதில் ஏ ப்ளஸ் பி ஒமேகா, அடுத்த இதில் A plus B omega square, இப்படி எழுதலாம். இது A cube plus B cube. A cube minus B cube அப்படின்னா அதுக்கும் இதே போல தான், ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் வரும். எங்கெங்கே ப்ளஸ் இருக்கோ அங்கெல்லாம் மைனஸ்.
இதுதான் ஃபார்முலா. இதை வச்சுக்கிட்டு நமக்கு ஒரு கணக்கு இருக்குது. இசட் கியூப் ப்ளஸ் எட்டு ஐ ஈக்குவல் டு ஜீரோ. இது மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி போடுறோம்னா இசட் கியூப் மைனஸ் இந்த எட்டு ஐ அப்படிங்கிறத ரெண்டு ஐ அடுக்கு மூணு இப்படி பிரிச்சுக்கிறோம். ரெண்டு ஐ ரெண்டோட அடுக்கில் மூணு வந்தால் எட்டு வந்துடும். ஐயோட அடுக்கில் மூணு வந்ததுன்னா மைனஸ் ஐன்னு வந்துடும். ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, பெருக்குன்னா ப்ளஸ் எட்டு ஐன்னு வந்துடும். மதிப்பு மாறாது. இது எந்த வடிவத்தில் இருக்குன்னா இந்த வடிவத்தில் இருக்குது. A cube minus B cube, A cube minus B cube. ஏக்கு பதிலாக இசட்டு, பிக்கு பதிலாக ரெண்டு ஐ. இப்போ அந்த ஃபார்முலாவில் பிரதிக்கிட்டோம்னா நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிரும். என்ன ஆன்சரு? முதல்ல இசட் மைனஸ் ரெண்டு ஐ, இசட் மைனஸ் ரெண்டு ஐ இதோட ஒமேகா, இசட் மைனஸ் ரெண்டு ஐ இதோட omega square equal to zero. Z minus ரெண்டு ஐ, இசட் ஈக்குவல் டு என்ன வரும்? மைனஸ் ரெண்டு ஐங்கிறது ப்ளஸ் ரெண்டு ஐ ஆகிடும். ரெண்டு ஐ ஒமேகா, ரெண்டு ஐ ஒமேகா ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல ரெண்டு ஐ ரெண்டு ஐ ஒமேகாவுக்கு பதிலாக ஒமேகாவோட மதிப்பு என்னன்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஐ ரூட் மூணு பை ரெண்டு, ரெண்டு ஐ ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒன்று மைனஸ் ஐ ரூட் மூணு பை ரெண்டு, ரெண்டு ஐ ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சிடலாம். ஐயை உள்ளார பெருக்குன்னா minus i, i into i i square minus ஒன்றுன்னு வரும், மைனஸ் ரூட் மூணு. அதே போல் ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஐயை உள்ளார பெருக்குன்னா minus i, i into minus i plus ஒன்று, ஒன்று இன்ட்டு ரூட் மூணு ப்ளஸ் ரூட் மூணு. இதுதான் இதுக்கு தேவையான ஆன்சர். இதே போல் இன்னொரு கணக்கும் இருக்குது. அது என்னென்னா இசட் கியூப் ப்ளஸ் இருபத்தி ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இசட் கியூப் ப்ளஸ் மூணு cube equal to zero. Z cube A cube plus B கியூப்க்கான formula இருக்குல்ல, அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நீங்கள் இதுக்கான ஆன்சரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்குமெண்ட் ஆஃப் ஜீரோ இதோட மதிப்பு கேட்டிருப்பாங்க, not defined.
ஆர்க் ஆஃப் ஜீரோ அப்படின்னா மதிப்பு கிடையாது. அதே ஆர்க் ஆஃப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு நம்பர், அதோட மதிப்பு வேணும் அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா ஏதாச்சும் நம்பர், ஆர்க் ஆஃப் நம்பர் கொடுத்தா அதோட மதிப்பு வந்து ஜீரோ. ஆர்கு பன்னெண்டு அப்படின்னா அதோட மதிப்பு ஜீரோ. ஆர்கு கே அப்படின்னா ஜீரோ. இதே ஆர்குக்குள்ள மைனஸ் நம்பர் வருதுன்னு வச்சுங்க, மைனஸ் கேன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னா பைன்னு வரும். Arg of minus k equal to pi. Arg i கற்பனை பகுதி வந்தால் நமக்கு answer pi by two. Arg i வந்ததுன்னா ப்ளஸ் பை பை டூ. அதே நேரத்தில் ஆர்க் ஆஃப் மைனஸ் ஐன்னு வந்ததுன்னா மைனஸ் பை பை டூ. அடுத்தது ஆர்க் இசட். இசட்டுங்கிறது மெய்ப்பகுதி கற்பனை பகுதி ரெண்டும் கலந்தது. Arg z equal to pi by நாலு அப்படின்னு கொடுத்துருந்தால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆர்க் இசட்டுங்கிறது பை பை நாலு நாற்பத்தஞ்சு டிகிரின்னு கொடுத்துருந்தா இங்கே வந்து ரியல் பார்ட் ஆஃப் இசட்டும் ரியல் பார்ட்டு இமேஜினரி பார்ட்டு ரெண்டுமே சமமாக இருக்கும். எப்பன்னா ஆர்க் இசட் ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சு டிகிரி கொடுக்குறப்ப, ஏன்னா டேன் நாற்பத்தஞ்சு ஒன்று, ரெண்டு பக்கமும் ஒன்றா இருக்கும், சமமாக இருக்கும். இது ஒன்று. அடுத்ததாக arg z, arg z equal to pi by நாலு இருந்தது ரைட்டு. இதே பை பை ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. Arg z equal to pi by ரெண்டுன்னு இருந்தால் ரியல் பார்ட் என்னன்னா ஜீரோ. இதை எழுதினாலே போதும், மார்க் வந்துடும். Arg z equal to pi by டூன்னா மெய்ப்பகுதி ஜீரோ. மெய்ப்பகுதி என்ன இருக்கோ அந்த கணக்கில் அதை எழுதி ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதினா போதும். ரியல் பார்ட் ஆஃப் இசட் அது வந்து என்னவா இருக்கும், ஜீரோவாக இருக்கும். Arg z equal to pi by two அப்படின்னா real part of z equal to zero. அடுத்ததா மட்டு இசட் மைனஸ் நாலு ஐ பை இசட் ப்ளஸ் நாலு ஐ ஈக்குவல் டு ஒன்று. இது வந்து ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி ஆறில் முதல் கணக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது எப்படி இதோட பொது வடிவம் என்னன்னா z minus ni by z plus ni, ரெண்டுமே வந்து நமக்கு ஒரே எண்ணாக இருக்கணும். இங்கே எண்ணு, இங்கே ஏழு இருக்குன்னா இங்கேயும் ஏழு, அந்த மாதிரி இருந்தால் ஈக்குவல் டு ஒன்றாவும் இருக்கணும். இருந்ததுன்னா இதை நம்ம எப்படி எழுதுவோம்னா தனித்தனியாக பிரித்து எழுதுவோம். இதை நம்ம எப்படி எழுதுவோம், மட்டு இசட் மைனஸ் நாலு ஐ சீக்குவல் டு இதை அப்படியே குறுக்க பெருக்கணும்னா மட்டு இசட் ப்ளஸ் நாலு ஐ அப்படின்னு பிரித்து எழுதுவோம். பிரித்து எழுதிட்டு அடுத்த லைனில் நேரடியாக ஆன்சர் எழுதிடலாம். எனில் Y equal to zero. ஒய்ங்கிறது கற்பனை பகுதி, கற்பனை பகுதி is equal to zero. Z minus நாலு ஐ is equal to மட்டும் இசட் ப்ளஸ் நாலு ஐ அப்படின்னு வந்தாலே y is equal to zero. ரெண்டுமே சமமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட ஒன்றுன்னு வரணும். வந்ததுன்னா கற்பனை பகுதி is equal to zero. கலப்பெண்களில் A plus IP வகுத்தல் சி ப்ளஸ் ஐடி, மேலேயும் ஒரு கலப்பெண் கீழேயும் ஒரு கலப்பெண் வகுக்கணும். வகுத்து இதில் இருக்கக்கூடிய மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரித்து எழுதணும். அதுக்கு ஒரு ஃபார்முலா என்னன்னா, முதல்ல ஏசி, இங்கே இருக்கிற பிடி வகுத்தல் கீழே இருக்கிறது அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்க வேண்டியதுதான். C square plus D square plus I into முதல்ல ஏயோட சி பியோட டியை பெருக்கணும். இப்போ அப்படியே கீழே இருக்கிறத மாற்றி பெருக்கிறோம். முதல்ல பிசி பிசி மைனஸ் ஏடி வகுத்தல் அதே C square plus D square. இந்த மாதிரி எழுதுனோம்னா ஈஸியாக அந்த கணக்கை போட்டுடலாம். பத்தொம்போது ப்ளஸ் ஒம்போதை வகுத்தல் அஞ்சு மைனஸ் மூணு ஐ. இதை நம்ம எப்படி ஏ ப்ளஸ் ஐபி வடிவத்தில் எழுதுறது அப்படின்னா மெய்ப்பகுதி கற்பனை பகுதி தனித்தனியாக பிரிக்கணும். கீழே வந்து அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சி, மூணு ஸ்கொயர் ஒன்பது ப்ளஸ் ஐ இன்ட்டு அதே போல் இதுக்கும் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்பது அப்படியே வந்துடும். இங்கே வந்து என்னன்னா பத்தொம்போது இன்ட்டு அஞ்சு தொண்ணூத்தஞ்சு, பத்தொம்போது அஞ்சு தொண்ணூத்தஞ்சு. இதை பெருக்கும்போது ஒம்பத்தி மூணு இருபத்தேழு மைனஸ் மூணுங்கிறதுனால மைனஸ் இருபத்தேழு. அடுத்தது இங்கே வந்து அஞ்சு இன்ட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு, மூணு இன்ட்டு பத்தொம்போது ஐம்பத்தி ஏழு வரும், மைனஸ் ஐம்பத்தி ஏழு. ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் இது ப்ளஸ் ஐம்பத்தி ஏழுன்னு ஆகிடும். தொண்ணூத்தஞ்சில் இருபத்தேழு கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது எட்டு, இதில் ஆறு, கீழே முப்பத்தி நாலு ப்ளஸ் ஐ, கீழே முப்பத்தி நாலு, மேலே ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா நூற்றி ரெண்டு, ரெண்டு முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு, மூணு தடவை முப்பத்தி நாலு நூற்றி ரெண்டு. அதனால் ரெண்டு ப்ளஸ் மூணு ஐன்னு வந்துடும். இது முத உறுப்பு. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் நம்ம போட்டிருக்கிறது. இப்போ அடுத்தது ரெண்டாவதாக இந்த உறுப்பு எடுத்துப்போம்.
இதுக்கு என்னன்னா அதே போல் ஒன்று இன்ட்டு எட்டு கீழே வந்து ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஐ இன்ட்டு ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மேலே எட்டோன் எட்டு, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இதில் முடிஞ்சிடுச்சு. அதுபோல் இங்கே ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு எட்டு பதினாறு, பத்து பை அஞ்சு ப்ளஸ் மைனஸ் பதினஞ்சு பை அஞ்சு. பத்து பை அஞ்சுங்கிறது ரெண்டு, பதினஞ்சு பை அஞ்சுங்கிறது மூணு, மைனஸை முன்னாடி கொண்டு வந்துடுறோம் மூணு ஐ. இது ரெண்டு மைனஸ் மூணு ஐ, இது ரெண்டு ப்ளஸ் மூணு ஐ. இதுக்கப்புறம் நம்ம கணக்கு எப்படி போடுறோமோ அதுமாரி போட வேண்டியது. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு அணிக்கோவை ஒன்று ரெண்டு வருஷம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லி. இதுக்கு எப்படி மதிப்பு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல்ல ஆர் ஒன் அதுலேருந்து ஒரு அஞ்சு ஃபேக்டோரியலில் வெளில எடுத்துரும். அஞ்சு ஃபேக்டோரியலில் வெளியில் எடுத்துடும். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும்? ஒன்று. அஞ்சு ஃபேக்டோரியலுங்கிற இடத்துல ஒன்று. ஆறு ஃபேக்டோரியலில் வந்து ஆறு இன்ட்டு அஞ்சு ஃபேக்டோரியல்னு எழுதலாம். அஞ்சு ஃபேக்டோரியல் வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி ஆறு. ஏழு ஃபேக்டோரியலில் ஏழு ஃபேக்டோரியலுங்கிறத ஏழு இன்ட்டு ஆறு இன்ட்டு அஞ்சு ஃபேக்டோரியல்னு எழுதலாம். அஞ்சு ஃபேக்டோரியல் வெளியில் எடுத்தாச்சு. ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது ரெண்டாவது வரிசையிலேருந்து ஆறு ஃபேக்டோரியலை வெளியில் எடுத்துருவோம். இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஏழு, இங்கே எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. கடைசியாக இருக்கிற வரிசையிலேருந்து ஏழு ஃபேக்டோரியல் வெளியில் எடுத்துருவோம். ஒன்று, ஏழு ஃபேக்டோரியல், எட்டு ஃபேக்டோரியலில் ஏழு எட்டை வெளியில் எடுத்துட்டோம்னா ஏழு ஃபேக்டோரியல்னு வரும். அதை தான் வெளியில் எடுத்துட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறது எட்டு. ஒம்பது ஃபேக்டோரியலுங்கிறப்ப எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு. இதுக்கப்புறம் இதை சுருக்கி போட்டோம்னா answer. F of x equal to C x cube a less than x less than b. இந்த மாதிரி வந்தால் இப்படி வந்ததுன்னா சியோட மதிப்பு கேட்பாங்க. சியோட மதிப்பு வேணும்னா என்ன செய்யணும்னா b cube minus a cube by மூணு. இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அப்படியே இந்த இடத்துல பிரதியிட்டு சுருக்கணும்னா அதுதான் சியோட மதிப்பு. இது ஒன்று. அடுத்தது f of x equal to K into e power minus ax இப்படிலாம் கொடுத்துட்டு கேயோட மதிப்பு கேட்பாங்க. கேயோட மதிப்பு வேணும் அப்படின்னா கே ஈக்குவல் என்னன்னா இந்த இ பவர் ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்கள்ல, அதில் இருக்கிற மைனஸ் எக்ஸை விட்டுடுங்க. இந்த ஏக்கு பதிலாக என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் கேயோட மதிப்பு. எல்லா கணக்குக்கும் இது பொருந்தும்.